வேற எந்த மதத்திலையுமே இல்லாத ஒரு பழக்கம் காலில் தொட்டு கும்பிடுறது. எந்த மதத்திலையுமே இல்லாத பழக்கம். I mean it. இஸ்லாத்தில் வந்து இணை வைத்தல ஷிர்க்குன்னு சொல்லிடுவாங்க, ஹராம் சொல்லிடுவாங்க. இணை வைக்கக்கூடாது, அல்லாஹ்க்கு நிகர் இன்னொருத்தர்னு சொல்லக்கூடாது. அதனால கும்பிடவே மாட்டாங்க. அவங்க வந்து இப்படி செய்வாங்க, அவ்வளோ. கும்பிடக்கூடாது. வணங்குறது வந்து ஒன்லி அல்லாஹ் மட்டும். அல்லாஹ் தவிர வேறு யாரையுமே நம்ம வந்து வணங்கக்கூடாது, அந்த மாதிரி இருப்பாங்க. அப்போ அவங்களை கும்பிட்ற பழக்கம் இருக்க முடியாது. கிறிஸ்தவர்கள மற்றவர்கள இப்படி கும்பிடுவாங்க. ஆனால் காலில் விழுந்து அடி தொழக்கூடிய பழக்கம் இந்து மதம் தவிர வேற எங்கேயும் கிடையாது. வள்ளுவர் வந்து Thirukkural இல் கடவுள் வாழ்த்துல முழுக்க முழுக்க இந்த கால் அடி தொட்டு வணங்குவதை சொல்றார். கற்றதனால் நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், கற்றதனால் ஆய பயனன்கொள் வாலறிவன் நற்றாள் தொழாரெனில். அந்த கடவுளோட கால் அடியில கிடக்கலன்னு அவன் படிச்சு என்ன பிரயோஜனம்ன்றார், பகுத்தறிஞ்சு என்ன பிரயோஜனம்னு புரிஞ்சுக்கலாம். காலில் விழுந்தா தான் உனக்கு புண்ணியம், நீ எவ்வளவு அறிவு இருந்து என்னன்னு சொல்றார். நற்றால் தொழார், நீ காலில் விழுந்து கும்பிட்றதை வலியுறுத்துறார். மலர்மிசை ஏகினான் மான் அடி சேர்ந்தார்க்கு நிலைமிசை நீடு வாழ்வார். அடி சேர்ந்தார் தனக்கோமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால். கோளில் பொறியின் குணமெலவை என் குணத்தான் தாளை வணங்கா தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவன் அடி சேராதார். இது வந்து காலில் வந்து உழுகிறத பற்றி. இந்த காலில் உழுற கலாச்சாரம் இந்து மதம் தவிர வேற எங்கேயுமே கிடையாது.